வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி ஞானஸ்த திருவடி சார்பாக எல்லாத்துக்கும் ராமநவமி நல்வாழ்த்துக்கள். பொதுவாக இந்தியாவில் இரண்டு நாமங்களை ரொம்ப உயர்வாக சொல்லுவாங்க. ஒன்று நமச்சிவாயம், இன்னொன்று ராமநாமம். இந்த ராமநாமத்தை உச்சரித்து முக்தி அடைஞ்ச மகான்கள் பல்லாயிரம் பேர் இருக்காங்க. அது எண்ணில் அடங்காத பேர் இருக்காங்க. அதில் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் போதேந்திர சரஸ்வதி சாமிகள் அப்படிங்கிறவங்களோட ஜீவசமாதி பார்த்திங்கன்னா கும்பகோணத்தில் கோவிந்தாபுரம் அப்படிங்கிற ஊரில் இருக்குது. இவர் பார்த்திங்கன்னா காஞ்சி சங்கர மடத்தோட ஐம்பத்தி ஒன்பதாவது பீடாதிபதியாக இருந்திருக்கிறாங்க. மிகப்பெரிய மகான் இவங்க. இவங்களை பற்றி காஞ்சி மகாபெரியவர் சொல்லும்போது சொல்லுவார், ராமநாமத்தோட பெருமைகளை உலகிற்கு உணர்த்துவதற்காகவே இவர் வந்து அவதாரம் செஞ்சதாக சொல்லுவாங்க. இவர் ஆயிரத்தி அறுநூற்றி பத்தில் காஞ்சிபுரத்தில் வந்து அவதரிச்சிருக்காரு. அவர் பார்த்திங்கன்னா அங்கேருந்து அவரோட குரு ஆத்ம போதேந்திரர் அவர்கிட்ட வந்து தீட்சை வாங்கி ராமநாமத்தை ஜபிக்க ஆரம்பிப்பாங்க. அவங்க பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் முறை ராமநாமத்தை ஜபிப்பாங்களாம். கோடி முறை ராமநாம உச்சரித்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க பார்த்திங்கன்னா இவங்களை பற்றி சொல்லும்போது ஒரு தடவை வந்து இவங்களை வந்து சாப்பிட அழைச்சிருக்காங்க. அவங்களோட பக்தர் வீட்டுக்கு சாப்பிட போயிருக்காங்க. இவங்க எப்போ போனாலும் அந்த இடத்துல வந்து ராமநாமம் பாடிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த வீட்டில் இவங்க உணவு கொடுத்தவங்களோட பையன் வந்து ஒரு ஓரமானு பார்த்துக்கிட்டே இருந்திருக்காரு. சின்ன பையன். அந்த பையனை ராமநாமம் சொல்ல சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த பையனுக்கு சொல்லி சொல்லியிருக்காங்க, அப்பா அம்மா அவருக்கு காதும் கேட்காது, வாய் பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ரொம்ப வருத்தப்பட்டிருக்காரு. வருத்தப்பட்டுட்டு ஐயோ ராமநாமத்தை கேட்கக்கூடிய பாக்கியம் கூட இல்லாமல் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு அவர் சாப்பிட்டுட்டு வந்து அப்படியே எழுந்திரிச்சு வந்துட்டார். அப்போ அந்த பையன் என்ன பண்ணியிருக்கான், காலையிலேருந்து பசியில் இருந்திருக்கான். சாமி சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி அந்த பையனை சாப்பிட விடாம வச்சுருந்துருக்காங்க. ரொம்ப பசியாக இருந்திருக்கான். அவர் சாமி வெளியே போகணுன்னே இவன் போய் அந்த சாப்பாடு எடுத்து சாப்பிட்ருக்கான் இலையில இருந்ததை. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ராமநாம பஜனை கேட்டிருக்கு. எல்லாம் வந்து பார்த்தா அந்த பையன் வந்து ராமா ராமா ராமான்னு சொல்லிட்டு இருந்திருக்கான். ஏன்னா இவர் வந்து இவ்வளோ தூரம் கோடி முறை ராமநாம வச்சதுனால இவரோட சாப்பிட்ட மீதி பணத்தை உணவை சாப்பிட்டதுனால அவனுக்கு ராமநாமம் வந்திருக்கு. இப்போ எந்த அளவுக்கு உயர்வு பாருங்கள். அவரோட ஜீவசமாதி கோவிந்தாபுரத்தில் இருக்குது. ரொம்ப அற்புதமான ஜீவசமாதி. இப்போ வரைக்குமே ராமநாமம் அதிகமாக ஜபிக்கிறவங்க அந்த சமாதியில் போய் உட்காந்து உற்று கவனிச்சா அங்கே ராமநாமம் ஜபிக்கிறது வந்து அவங்க காதுகளுக்கு கேட்கிறதா சொல்கிறாங்க. நல்ல தியானம் பண்ணுறவங்களுக்கு அந்த இடம் ரொம்ப அற்புதமான இடம். இதில் ஒரு விஷயம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒன் டைம் பகவான் யோகிராம் சுரத்குமாரை வந்து காஞ்சி மகாபெரியவர் அழைச்சதா சொல்லி போயிருக்காரு. அவர் காரில் போயிருக்காங்க. இப்போ டிரைவருக்கு ஒரே ஆச்சரியம், என்ன நடக்க போகுது, ரெண்டு மகான்கள் சந்திக்க போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அங்கே போயிட்டு யோகிராம் சுரத்குமாரும் ஒன்றும் பேசலை, காஞ்சி மகாபெரியவர் ஒன்றும் பேசலை. அப்புறம் திடீர்னு வந்து மகாபெரியவர் சொல்லியிருக்காரு, சரி நீ கிளம்பு திருவண்ணாமலைக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவருக்கு ஒரே ஆவல், ரெண்டு பேரும் ஒன்றுமே பேசாமல் கிளம்பிட்டாங்களே அப்படின்ட்டு. அவர் ஆவல் வந்து யோகிராம் சுரத்குமார் அப்பா கிட்ட வந்து ஆசிரமம் வந்ததுக்கப்புறம் கேட்டிருக்காரு, போனீங்க நீ என்கிட்ட ஒன்றுமே பேசலையே அப்படின்ட்டு. அவர் சொல்லியிருக்காரு, யார் சொன்னது பேசலைன்னு, அதெல்லாம் பேசணும், மகாபெரியவர் வர சொல்லியிருந்தாரு, போகணும் பேசணும் அப்படின்னு. என்ன பேசுனீங்கன்னு கேட்கும்போது அவர் சொன்னார், நீ தான் ராமநாமம் சொல்லிகிட்டு இருக்கே, நீ போய் கோவிந்தாபுரத்தில் இரு, அங்கே கோடி முறை ராமநாமம் உச்சரிச்ச போதேந்திர சரஸ்வதி சாமி ஜீவசமாதி இருக்குது, அங்கே போய் இரு, உனக்கு இன்னும் வந்து ராமநாமம் அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ வந்து மகா பெரியவர்கிட்ட யோகிராம் சொல்லியிருக்காரு, இல்லை பெரியவா, நான் திருவண்ணாமலையே எனக்கு போதுமானதாக இருக்குது அப்படின்ட்டுருக்காரு. சரி நீ போ அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. ஏன்னா இரண்டு மகான்களும் பார்த்தீங்கன்னா அந்த பேசிக்காமலே அவங்களுக்கு சம்பாஷணை நடந்திருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா ராமநாமத்தை பற்றி, ராமநாமம் அவ்வளோ உயர்வானது. பார்த்தீங்கன்னா பப்பா ராமதாசர் கேரளா ராமநாமம் சொல்லியே உயர்ந்தவர். அது மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான ராமம் ராமநாமம். நீங்கள் யாராவது கும்பகோணம் போனீங்கன்னா கோவிந்தபுரம் போங்க, ரொம்ப அற்புதமான ஜீவசமாதி இருக்காங்க. அவரோட ஜீவசமாதியில் உட்காந்து நீங்கள் அமைதியாக தியானம் பண்ணிங்கனாலே போதும், அந்த ராமநாமம் உங்கள் காதுகளை ஒலிக்கிறத நீங்கள் உணர்வீங்க அப்படின்னு சொல்லி மகாபெரியவர் சொல்லியிருக்காரு. ரொம்ப நல்லது, நன்றி. இன்றைக்கி வந்து ராமநவமி, நீங்கள் ராமநாமம் சொல்லுங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்க. நல்லது, நன்றி, வாழ்க வளமுடன்.